வணக்கம். அதிகம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 2 மெயின்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. நானும் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ நீங்கள் சிலபஸை மட்டும் நம்ம பார்க்குறோம், கொஷினுடைய பேட்டர்னை வந்து நம்ம பார்க்கல. இன்னும் நம்ம கண்டென்ட் தெரியுது, கொஷினுடைய பேட்டர்ன் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறதும் நமக்கு ஓரளவுக்கு வந்து தெரியுது. ஆனால் அந்த கண்டென்ட்டை வந்து ஒவ்வொரு கொஷினுக்கு ஏற்ற மாதிரி எப்படி நம்ம ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் ரியலாக சில கொஷின்ஸை பார்த்தா மட்டும்தான் நம்மளால் அதை புரிஞ்சுக்க முடியும். இப்போ கடந்த முறையான தேர்வுக்கும் இந்த முறை மெயின்ஸுக்கும் சில சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்குது. என்னென்னா, கடந்த முறை வந்து ஜென்ரல் சயின்ஸ் இருந்துச்சு, general science and science and technology இருந்தது, தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் இருந்தது, social issues and economic issues இருந்தது, அதுக்கப்புறம் ஒரு கட்டுரை வரைதல் அப்படிங்கக்கூடியது இருந்துச்சு. இது எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட் வேற வேற இருந்தால் கூட கேள்வி பதிலளிக்கக்கூடிய விதம் அப்படிங்கிறது ஒன்று, ஆன்சர் ரைட்டிங் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கக்கூடியது வந்து ஒன்று. இந்த மெயின்ஸ் குரூப் 2 மெயின்ஸ் பேட்டர்னில் கண்டென்ட் வேற வேற, ஒரே கண்டென்ட் தான், அதே மாதிரி ஒரே மாதிரியாக வந்து எல்லா கேள்விகளுக்கும் விடையளிக்க முடியாது. இப்போ உதாரணமாக வந்து நீங்கள் சங்ககால இலக்கியத்தில் சொல்லப்பட்ட உவமைகள் இல்லை சங்ககால இலக்கியத்தில் சொல்லப்பட்ட காதல் தொடர்பான விஷயங்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு 4 தலைப்புகளில் வந்து கேட்கலாம். உதாரணமாக வந்து மொழிபெயர்ப்பில் கேட்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா வந்து கட்டுரை வரைதல ரீடிங் காம்ப்ரிஹென்ஷன், திறனறிதல், இந்த நம்ம 4 கொஸ்டின் கொடுத்து அதில் கேட்கலாம். அதுக்கப்புறம் குறிப்பு, சிறு குறிப்பிலிருந்து விரிவாக்கம் செய்தல், ஹின்ஸ் டெவலப்மெண்ட்ல கேட்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ப்ரிசிஸ் ரைட்டிங்கில் வந்து கேட்கலாம். இதில் வந்து ப்ரிசிஸ் ரைட்டிங் எழுதுறதுக்கு நமக்கு வந்து பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி வந்து டிரான்ஸ்லேஷனை வந்து அதே கண்டென்ட்டை வந்து சுருக்கி தமிழில் எழுதுறதுக்கோ இல்லை மாற்றி எழுதுறதுக்கோ பிரச்சனை கிடையாது. டிரான்ஸ்லேஷன் தனியாக நான் வீடியோ போட்டுகிட்டே இருக்கிறேன், அப்பப்போ அப்சர்வ் பண்ணுங்கள். இப்போ எங்கே சவால் வருதுன்னா இந்த ஹின்ஸ் டெவலப்மெண்ட் இருக்கு இல்லையா, இந்த ஹின்ஸ் டெவலப்மெண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து என்ன ரீடிங் காம்ப்ரிஹென்ஷன், அதுக்கப்புறம் ஒட்டு மொத்தமாக நீங்கள் இன்னொரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். என்னென்னா, இங்கே நீங்கள் ஆன்சர் பண்ணுறதை காட்டிலும் இங்கே உங்களுக்கான அந்த வாசிப்பு திறன் இருக்கு இல்லையா, அந்த ரீடிங் ஸ்கில்லை டெஸ்ட் பண்ணுறதுக்காகத்தான் என்ன இது மாதிரியான கேள்விகள் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதனால நான் பொதுவாக நீங்கள் குரூப் 2 ப்ரிலிம்ஸ்க்கு படிக்கும்போது என்னன்னா இந்த பாயிண்ட் பாயிண்டாக படிக்கிறீங்க இல்லையா, தயவு செய்து அதை அப்படி படிச்சீங்கன்னா குரூப் 2 மெயின்ஸ் உங்களுக்கு ரீட் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய ஒரு இரிட்டேட்டிங்கான விஷயமா இருக்கும். நான் ஓப்பனாக சொல்கிறேன். அதனால வந்து என்னன்னா கொஞ்சம் இதெல்லாம் பேராகிராஃப் பத்தி பத்தியாக இருக்கோ அது மாதிரியே படித்து பழகுங்க. ஏன்னா நான் இப்போ இந்த மாடல் கொஸ்டின் பேப்பர் பார்க்குறேன், உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ இப்போ group 2 mains hints development அப்படிங்கிறோடைய சாம்பிள் இது வரைக்கும் என்ன எந்த மாடலும் உங்களுக்கு எங்கேயுமே இருந்திருக்காது. நான் தான் ஃபர்ஸ்ட் வந்து என்ன குரூப் 2 மெயின்ஸுக்கு இது மாதிரியான மாடலை வந்து வெளியிடுறேன் அப்படின்னு நினைக்கிறேன். முதல்ல ஹின்ஸ் டெவலப்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் என்னன்னா நமக்கு வந்து முழுவதுமாக கொடுக்க மாட்டாங்க, சரியா? இப்போ சங்ககால சமுதாய நிலைமை அப்படின்னா வந்து ஒரு 2 பக்கத்துக்கு வந்து முழு செய்தி இருக்கும். ஆனா அவன் 2 பக்கத்துக்கு முழுமையான செய்தியை கொடுக்க மாட்டான். சங்ககால சமுதாயம் சாதி பிரிவுகளை கொண்டிருந்தது, தொல்காப்பியம் 5 திணை பிரிவு, இந்த இவங்க இந்த தொழில் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன சுருக்க சுருக்கமாக கொடுப்பாங்க. ஆனா என்ன, இதை நீங்க வந்து ஒரு 2 பக்கத்துக்கோ 3 பக்கத்துக்கோ எழுத வேண்டியது இருக்கும். அப்போ நீங்க உங்களுக்கு கண்டென்ட் தெரியும், ஆனா அந்த கண்டென்ட் தெரிஞ்சது மட்டும் இல்லாம அதனுடைய மையக்கருத்தை வந்து நீங்க புரிஞ்சுக்கணும். அதுக்கான ஒரு ஹெட்டிங், ஒரு ப்ராப்பர் ஹெட்டிங் கொடுக்கணும், ஒரு ப்ராப்பர் சப் ஹெட்டிங் கொடுக்கணும். அதுதான் இந்த ஹின்ஸ் டெவலப்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும். முதல்ல வந்து அதனுடைய மையக்கருத்து என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அடுத்து வந்து அந்த மையக்கருத்துக்கு ஏற்றாற் போல முன்னுரை அமைக்க வேண்டும். நான் இதுல சாம்பிளா சில விஷயங்கள் சொல்லியிருக்கேன் பாருங்க. அடுத்து அந்த கொடுக்கப்பட்டுள்ள குறிப்புகளுக்கு ஏற்றாற்போல் துணைத் தலைப்பு அப்படிங்கிறது அமைக்க வேண்டும். கட்டுரையில் எழுத வச்ச என்ன, நம்ம சில விஷயங்கள் கட்டுரையில் நம்ம எதெல்லாம் கொடுத்துருக்கோமோ அதை கன்க்ளூஷன்ல கொண்டு வந்து சுருக்கமாக முடிக்க மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் இதுலேயும் ரஃப் டிராஃப்ட் அப்படிங்கிறது போடணும். அதை வந்து என்ன, இங்கே TNPSC யை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெண்ணால தான் அடிக்கணும், சரியா? பென்சிலால் அப்படிங்கிறது வந்து கிடையாது. Should use pen only. TNPSC யை பொறுத்த வரைக்கும் எந்த எக்ஸாமினேஷனாக இருந்தாலும் உங்களுடைய அடித்தல், திருத்தல், படைமறைதல், what ever it is, எல்லாத்துக்கும் நீங்கள் எழுதுறதுக்கு என்ன பேனா பயன்படுத்துறீங்களோ அதே பேனாவை தான் பயன்படுத்தணும். அதே மாதிரி தான் என்ன இங்கேயும் அதுக்கு திருந்திய படிவத்தை ஃபேர் டிராஃப்ட்டுக்கான அதுக்கு ஒரு ப்ராப்பரான ஹெட்டிங் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு என்னன்னா, இந்த கதை நமக்கு தெரிஞ்சதான். நம்மிடம் ஒற்றுமை இல்லை, வெள்ளையன் அடிமை கொண்டான், ஒற்றுமை உணர்வு மிகுந்தது, விடுதலை கிடைத்தது, விடுதலை இந்தியா. ஒற்றுமை மட்டும் போதாது, ஒருமைப்பாடு வேண்டும். ஒற்றுமை வேறு, ஒருமைப்பாடு வேறு. ஒற்றுமை ஒரு செயலில் இணைவது, ஒருமைப்பாடு உணர்வால் ஒன்றுவது. ஒற்றுமை 4 எருது சிங்கம் கதை உணர்த்தும் ஒருமைப்பாடு. பல வண்ணப் பொடி சேர்வது, சேர்ந்த பின் அவை பிரியா. இந்தியா பல மொழி, இன, பண்பாடு மக்கள் கொண்ட கூட்டமைப்பு. இங்கு ஒற்றுமை போதாது, ஒருமைப்பாடு வேண்டும். தமிழன், மலையாளி, தெலுங்கன், கன்னடன், பஞ்சாபி, வங்காளம், வேதம், இந்தி, இந்தியன் உணர்வு. ஓர் இனம் மற்றோர் இனத்தை அழிப்பது, ஓர் மொழியில் மற்றொரு மொழி ஆதிக்கம் செலுத்துவது, ஒரு மதம் இன்னொரு மதத்தை இழிவுபடுத்துவது, இவை ஒருமைப்பாட்டுக்கு உலை வைக்கும். இவற்றால் ஒற்றுமை குலையும். இந்தியா உடையும் நமது பண்பாடு பழமையானது. காவிரியும் கங்கையும் புனிதம் நிறைந்தவை. குமரியும் இமயமும் எல்லைகள் மட்டுமல்ல, இயற்கை அரண்கள். காலடியில் பிறந்தவர் காசியில் வாழ்ந்தார், வடபுல புத்தர் தென்புலம் பரவினார். இதெல்லாம் இதனுடைய ஹின்ஸ், சரியா? கண்டிப்பா இவ்வளவு இருக்கும். ஒரு 20 மார்க் கேள்வினா ஒரு போட்டித் தேர்வுல கண்டிப்பா இவ்வளவு வந்து கண்டிப்பா இருக்கும். அப்போ இதை நீங்க முழுமையா 2-3 டைம் படிச்சா மட்டும்தான் என்ன இதுல என்ன மையக்கருத்து அப்படிங்கிறது வரும். இப்போ ஒன்றும் இல்லை, இந்த முதல் பேராகிராஃப் விட்டுடலாம், சரியா? ஆக்சுவலி இந்த முதல் பேராகிராஃப் பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு கருத்தை வலியுறுத்து அப்படின்னா வந்து நம்ம கிட்ட என்ன ஒற்றுமை அப்படிங்கிறது இல்லை. அதனால வந்து வெள்ளையர்கள் வந்து என்ன நம்மளை வந்து முதல்ல இருந்து ஒற்றுமை இல்லாததுனால நம்மளை வந்து அவன் ஆட்சி செஞ்ச ஆரம்பிச்சான். அதுக்கப்புறம் நம்ம கிட்ட ஒற்றுமை வந்தது. அதுக்கப்புறம் என்ன நம்ம விடுதலை அடைந்தோம் அப்படிங்கிறது முதல் பேரா சொல்லக்கூடிய அதை சிம்பிளா சொல்றேன். அது ரெண்டாவது பேராகிராஃபை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒற்றுமை அப்படிங்கிறது வந்து வேறு, ஒருமைப்பாடு அப்படிங்கிறது வேறு. ஒற்றுமை அப்படின்னா என்ன, 4 சிங்கங்கள் வந்து ஒரே இதுல இருக்கக்கூடியதான் ஒற்றுமை. நிறத்தால் உள்ள குணத்தை தான் அதான் ஒற்றுமை. இப்போ இந்த 4 சிங்கங்கள் எருதுகள் உணர்த்தும் கதை அப்படின்னா நீங்க படிச்சிருப்பீங்க. ஒரு 4 மாடு இருந்தது, சிங்கம் தாக்க முனைந்த போது என்ன, 4 மாடுகளும் ஒன்றிணைந்து தாக்கியதால் சிங்கத்தால இது பண்ண முடியல. அப்புறம் 4 மாடு என்ன தனித்தனியாக பிரிஞ்சு போச்சு, சிங்கம் ஒன்று ஒன்றா அடிச்சு சாப்பிட்டுருச்சு. அப்போ என்ன அதே மாதிரி வந்து இது இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் எப்படி வந்து ஒரு பல வகை கொண்ட பொடியை ஒன்றா கலந்ததுக்கு அப்புறம் பிரிக்க முடியாதோ அது மாதிரி தான் என்ன இந்தியா. இந்தியா அப்படிங்கிறது என்ன, பல்வேறு இன மொழி வேற்றுமை இதெல்லாம் கொண்ட ஒரு நாடு, வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிறது அதில் உள்ள விஷயம் இந்த ரெண்டாவது பேராகிராஃப் பொறுத்த வரைக்கும். அடுத்து மூணாவது பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதுல எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு, நமக்கு வந்து என்ன ஒருமைப்பாடு அப்படிங்கிறது வேணும். ஒருமைப்பாடு அப்படிங்கிறத நம்ம வந்து பல வண்ண பொடிகள் எப்படி ஒன்றோடு ஒன்று ஒன்று கலக்குதோ அதே மாதிரி கங்கையில உள்ள புனிதமும் நம்ம இங்கிருந்து ஏன் கங்கைக்கு போறோம், அங்கிருந்து ஏன் இங்கே வராங்க, இது மாதிரியான விஷயங்கள். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அந்த கடைசி காசியில் காலடியில் பிறந்தவர் காசியில் வாழ்ந்தார், வடபுல புத்தர் தென்புலம் பரவினார் அப்படின்னா காசியில வாழ்ந்தவர் யாருன்னா ஆதிசங்கரர். அவர் எப்படி காசியில போய் மடாமச்சாரு. அப்புறம் வடபுல புத்தர்னா புத்தர் எங்க வடநாட்டுல தான் பிறந்தார், அவருடைய கருத்துக்களால் தென்னாட்டுல நிலை பெற்றிருக்கிறார். அப்போ இந்த மாதிரி நீங்க வந்து விவரித்து எழுதணும். அப்போ இந்த மாதிரியான ஒரு பேசேஜை நீங்க 2-3 டைம் நீங்க உங்களால வந்து இது பண்ணி முடிச்சா மட்டும்தான் சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து புரியும். அப்போ இந்த பேட்டர்னுக்கு ஏற்ற மாதிரி நீங்க ப்ரிப்பேர் பண்ணா you should read holistically, ஒரு முழுமையா ஒரு காம்ப்ரிஹென்சிவான விஷயம் இருக்கணும். அதே மாதிரி தான் அந்த ரீடிங் காம்ப்ரிஹென்ஷன் இருக்கு இல்லையா, அதுக்கும். அதனால நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, யாரெல்லாம் குரூப் 2 மெயின்ஸ் படிக்கணும், I want to get group 2 சர்வீஸ்னா உங்களுடைய வாசிப்பு பழக்கத்தை நீங்கள் இன்னையிலிருந்து வந்து மேம்படுத்தணும். போன மெயின்ஸ் மாதிரி 3 மார்க் கேள்வினா 3 பாயிண்ட், 8 மார்க் கேள்வினா 8 பாயிண்ட், 10 மார்க் கேள்வினா 10 பாயிண்ட், கட்டுறோம்னா 2 பக்கம், சப் ஹெட்டிங் இதெல்லாம் ஃப்ளோ சார்ட்லாம் போட்டு அடிச்சு விட்டோம்னா வந்துடும் அப்படின்லாம் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மெயின்ஸ் அப்படிங்கிறது கிடையாது. சிலபஸ் ஈஸி தான். இந்த பேட்டர்னில் உள்ள சில சவால்கள் இருக்குது. அந்த சவால்களை புரிய வைக்கிறதுக்காக தான் என்ன இந்த இது போடுறேன். ஸோ இதனுடைய பிடிஎஃப் வந்து நான் டெலிகிராமில் ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் டிரான்ஸ்லேஷனுக்கு நம்ம ஒரு தனியாக ஒரு குரூப் வச்சுருக்கோம், சரியா? இந்த குரூப் 2 மெயின்ஸுக்குன்னு டிரான்ஸ்லேஷன் அப்படிங்கிறத காட்டிலும் குரூப் 2 மெயின்ஸுக்குன்னு டெலிகிராம் சேனல், அதில் நீங்கள் இது பண்ணால் இந்த நம்பருக்கு எனக்கு வந்து உங்கள் பேர் டிஸ்ட்ரிக்ட்லாம் வாட்ஸ்அப் பண்ணி நான் இது பண்ணிப்பேன். இந்த பிடிஎஃபை இதனுடைய வீடியோ லிங்க்கு கீழே அனுப்புகிறேன். தென் நம்ம குரூப் 2 மெயின்ஸுக்கு வந்து கிளாஸஸ் வந்து போய்கிட்டு இருக்கு, அதுவும் என்ன you can join, சரியா? ஸோ குரூப் 2 மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு முதல்ல பேசிக்கை புரிய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன சப்ஜெக்ட்குள்ளே உள்ளே போகிறோம், ரைட்? பேட்டர்னை புரிய வைக்கிறோம், அதுக்கான சோர்ஸ் ரொம்ப எலாபரேட்டாக கொடுக்குறோம். ஓகே, ஸோ அதனால் என்னென்னா நீங்கள் இதில் இது பண்ணிக்கோங்க. கிளாஸஸ் வந்து உங்களுக்கு என்ன ஆன்லைனில் இருக்கும். ஜாயின் பண்ணால் இந்த நம்பருக்கு என்ன எனக்கு வந்து கனெக்ட் பண்ணுங்கள், பிடிஎஃப் கொடுக்குறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க, சரியா? Okay, thank you.